உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.
தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் லட்சத்தீவு பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது. இந்த காற்றழுத்தம் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும். காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவடைந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகரும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு சொந்த ஊர் செல்லும் பயணிகளின் வசதிக்காக பல்வேறு சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டு வருகிறது. இதற்கிடையே இன்று முதல் வருகிற இருபத்தி இரண்டாம் தேதி வரையில் எத்தனை சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளது என்ற தகவலை தெற்கு ரயில்வே வெளியிட்டுள்ளது. தீபாவளி பண்டிகையை சொந்த ஊர்களில் கொண்டாடுவதற்காக சென்னையிலிருந்து கடந்த மூன்று நாட்களில் பத்து லட்சத்திற்கும் மேற்பட்டோர் படையெடுத்து உள்ளனர். இன்றும் நாளையும் சுமார் நான்கு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் சென்னையிலிருந்து வெளியூருக்கு பயணிப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்லியில் நடந்த ஆங்கில ஊடக மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டார். அப்போது அவர், அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துகள், இந்தியாவை யாரும் தடுக்க முடியாது, பல சவால்களில் இருந்து இந்தியா மீண்டுள்ளதாக தெரிவித்தார். உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி வெள்ளை மாளிகைக்கு சென்றார். அவருக்கு அங்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதிபர் ட்ரம்ப் வாசலில் வந்து அவரை வரவேற்றார். இந்த சந்திப்பின் போது அதிபர் புதினுடன் நடந்த உரையாடல் விவரங்கள் மற்றும் உக்ரைனுக்கு ஏவுகணை வழங்குவது உள்ளிட்டவை குறித்து விவாதிக்கப்பட்டது. கென்யாவின் முன்னாள் பிரதமர் ரைலா ஒடிங்காவின் இறுதிச் சடங்கு நிகழ்ச்சியில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டதால் போலீசார் கண்ணீர் புகை குண்டு வீசினர். இதில் மூன்று பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். கொழும்புவில் நேற்று நடைபெற்ற லீக் ஆட்டத்தில் இலங்கை தென்னாப்பிரிக்கா அணிகள் மோதின. இதில் நூற்று இருபத்தோரு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய தென்னாப்பிரிக்கா அணி விக்கெட் இழப்பின்றி நூற்று இருபத்தி ஐந்து ரன்கள் எடுத்து பத்து விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. அத்துடன் புள்ளி பட்டியலில் இரண்டாவது இடத்திற்கு முன்னேறியது. Almaty ஓபன் டென்னிஸ் தொடரில் நேற்று நடந்த காலிறுதிப் போட்டியில் ரஷ்யாவின் டேனில் மெத்வதேவ் ஹங்கேரியின் பேபியன் மரோசனுடன் மோதினார். இதில் சிறப்பாக ஆடிய மெத்வதேவ் ஏழுக்கு ஐந்து, ஆறுக்கு இரண்டு என்ற செட் கணக்கில் வென்று அரையிறுதிக்கு முன்னேறினார்.